Hello friends, welcome back to Amul hobbies. இன்றைக்கி நம்ம ரெண்டு ரெசிபி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒன்று கோவில் ஸ்டைலில் புளியோதரை எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதையும், திருப்பதி தேவஸ்தான பிரசாதம் உளுந்து வடை ரெண்டும் டீட்டெயிலாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. முதல்ல உளுந்து வடை பண்ணுறதுக்கு முழு உருட்டு உளுந்து, கருப்பு உளுந்து வந்து 150 கிராம் எடுத்திருக்கேன். அதை நல்லா தண்ணி ஊற்றி 4-5 தடவை அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி 4 மணி நேரம் ஊற வச்சிடலாம். அடுத்தது புளி சாதத்துக்கு ஒரு லெமன் சைஸ் அளவு புளியை கொஞ்சமாக வெது வெதுப்பான சூடான தண்ணியில் 1 மணி நேரம் ஊற வச்சிடலாம். புளி சாதம் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு நம்ம ஒரு பொடி அரைச்சிக்கலாம். மிளகா, மல்லி, கடலைப்பருப்பு, மிளகு, வெந்தயம் எல்லாத்தையும் நல்லா வறுபடுற அளவுக்கு வறுத்துட்டு கடைசியாக காஞ்ச கருவேப்பிலை, வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஆற வச்சு பொடியாக அரைச்சிக்கலாம். இந்த பொடியையே நிறைய அளவுகளில் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா புளிசாதம் செய்கிறப்ப நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இப்போ கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடலைப்பருப்பு, காஞ்ச மிளகா, வறுத்த வேர்க்கடலை, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு புளியை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு, பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சரியாக ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா வந்து திக்காகி வரணும். இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு திக்காகி வந்ததுக்கப்புறம் ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இன்னுமே கெட்டியாகிடும். இந்த புளியோதரை 15லேருந்து 20 நாள் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ஈரம் இல்லாத ஒரு டப்பாவில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கெட்டியாகிடுச்சு பாருங்கள். வடித்து ஆற வச்ச சாதத்தில் தேவையான அளவுக்கு இந்த புளியோதரையை சேர்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா தாராளமாக ஊற்றி நல்லா கிளறிட்டு நம்ம பொடி அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், புளி சாதம் நல்ல வாசனையோட ரெடி ஆயிடுச்சு. 3 நாள் ஆனாலும் இந்த புளி சாதம் கெட்டு போகாமல் இருக்கும். வெளியிலே வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சமாக வந்து பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அந்த கோயிலில் கொடுக்குற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். இப்போ அடுத்தது உளுந்து வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஊற வச்ச உளுந்தை மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் இந்த மாதிரி நல்லா கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சம் லேசாக தெளித்து அரைச்சிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம் இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி நசுக்கிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. மாவை நல்லா கலந்துட்டு இப்போ வடை தட்டுறதுக்கு நான் வாழை இலை தான் எடுத்திருக்கேன். கையில் கொஞ்சமாக தண்ணி நனைச்சிக்கோங்க. வாழை இலையிலையும் கொஞ்சம் நல்லா தண்ணி வச்சு தடவி விட்டுட்டு இங்கே வடை தட்டினீங்கன்னா எடுக்கும்போது அப்படியே ஈஸியாக ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி மாவை நல்லா உருண்டையாக உருட்டிட்டு வாழை இலையில வச்சு தட்டிக்கோங்க. ரொம்ப மெல்லீஸாக தட்டினீங்கனாலும் எடுக்கிறதுக்கு வராது. நடுவில் ஒட்டை போட்டுட்டு அப்படியே நீங்கள் எடுத்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு சூப்பராக வரும். இப்போ நல்லா சூடான எண்ணெயில் இந்த வடையை போட்டு நல்லா நம்ம ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சு எடுக்க வேண்டியதான். கொஞ்சம் ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறம் இந்த மாதிரி கரண்டி வச்சு திருப்பி விடுங்க. வடை போட்ட உடனே நல்லா பொரிஞ்ச எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பபுள்ஸ்லாம் அடங்கி வடை வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது 2 கரண்டியை வச்சு நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துருங்க.
அவ்வளோதான், நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் இந்த வடை. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலன்னா இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பதினாலே எல்லாருக்கும் லட்டு தான் ஞாபகம் வரும். திருப்பதியில் கொடுக்குற அன்னப்பிரசாதத்தில் இந்த வடையும் கண்டிப்பாக இருக்கும். திருப்பதி போனீங்கன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்லேயும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸ் எனக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ரெசிபியும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அடுத்த புரட்டாசி சனிக்கிழமையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியும் கொடுத்துருக்கேன், மறக்காமல் பிடிச்சிருந்ததுன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு ரெசிபியில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.